ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம 5 நிமிஷத்தில் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரியான ஒரு mutton gravy recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான இந்த mutton gravy recipe பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mutton gravy பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மட்டனை குக்கரில் சேர்த்து ஒரு 5லேருந்து 8 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி விசில் வச்சு எடுத்துட்டேன். மட்டன் வேக வைக்கிறதுக்கு எப்பயும் 2 கறிப்பட்டை, 2 இலை, 4 கிராம்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மட்டனில் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி கிரேவி ரொம்பவே சூப்பராக வரும். நீங்களும் இதே போல் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் ரெடியாக இருக்குது. நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எப்பயும் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும் போது தான் ரொம்பவே நல்லா வரும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட 2 பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்காக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி மட்டனில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன், அதனால் இங்கே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த பேஸ்ட் பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு கூட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னா இது போல் ஒரு டைம் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா 1லேருந்து 2 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, மல்லித்தூள் சேர்க்க வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த recipe பண்ணுறதுக்கு எந்த ஒரு மசாலாவும் தேவையில்லை, கரம் மசாலா கூட சேர்க்க வேண்டாம். மசாலா நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம வேக வச்சிருக்க மட்டனை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். கிரேவி பண்ணுறதுக்கு எப்பயும் மட்டன் வேக வச்ச தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நீங்கள் கிரேவி கொஞ்சம் திக்காக சாப்பிடுவீங்கன்னா இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்குன்றதுனால இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா இப்போவே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைனா கிரேவி அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். கிரேவி கொதிச்சு நல்லா திக்காகி வந்திருக்கு. கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பர், கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை சேர்த்துடலாம். எந்த கிரேவி பண்ணாலும் அதுக்கு பெப்பர் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. கிரேவியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் தூக்கி கொடுக்கும். பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. சாதத்துக்கெல்லாம் இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்காக செய்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. கிரேவி இன்னுமே நல்லா சுண்டி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. அவ்வளோதான், நம்ம ரொம்பவே குயிக்காக ஈஸியாக மட்டன் கிரேவியை ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். நான் சொன்ன அளவுகளோட இதே போல் நீங்களும் mutton gravy செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டன் பிடிக்குமா சிக்கன் பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போ mutton gravy செஞ்சாலும் ஒரு 8 to 10 whistle விட்டு மட்டனை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் மட்டன் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வெந்து வரும். உங்களுக்கு இந்த mutton gravy பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.